6/11/2025 Vishuvavasu வருடம் aippasi மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை. மாலை 5 மணி 8 நிமிடங்களுக்கு பின்பு துவிதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பரணி. காலை 8 மணி 39 நிமிடங்களுக்கு பின்பு கிருத்திகை. பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை 10 மணி 45 நிமிடத்திலிருந்து 11 மணி 45 நிமிடம் வரை. பிரசன்ன சாஸ்திரப்படி முழு மனதோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதுமே நல்ல நேரம்தான். ராகு காலம் மதியம் 1 மணி 30 நிமிடத்திலிருந்து 3 மணி வரை. யம கண்டம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி 30 நிமிடம் வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம், சித்திரை. கிருத்திகை நாளாகவும் கரி நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 6, விதி எண் 8. பிரபஞ்ச சாஸ்திரப்படி 6ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் 8ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஏற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய யதார்த்தமான நாள். பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.